Praise Lord. மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான ரொம்ப ரொம்ப அவசியமான இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு ஜெபமாலையை பற்றி தான் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இது என்ன ஜெபமாலை அப்படின்னு சொன்னால், வியாகுல மாதாவின் திருஜெபமாலை. மிக வல்லமையானது, பயங்கர இந்த காலத்துக்கான ஜெபமாலை தான் இந்த வியாகுல மாதா ஜெபமாலை. வியாகுல மாதா ஜெபமாலை வந்து 53 மணிகள் தான் இருக்குமானா இருக்காது. அது வித்தியாசமான ஜெபமாலை. அப்படின்னா மாதாவோட 7 வியாகுலத்தை குறிக்கக்கூடிய ஜெபமாலை. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மாதா கிட்ட வந்து அந்த பக்கம் 3 கத்தி, இந்த பக்கம் 4 கத்தி, அதாவது 7 வியாகுலங்கள் அவங்களோட இதயத்தை குத்தி கிழிச்சுதான். அதற்கான ஜெபமாலை தான் இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 7 7 மணிகள் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப வல்லமையான ஜெபமாலை. இந்த ஜெபமாலைக்கு மட்டுமே நாம் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதுவுமே கேட்க தேவையில்லை. அதாவது நம்ம வந்து அந்த ஜெபமாலையை பக்தியோட ஜெபம் பண்ணால் மட்டும் போதும், அந்த அம்மா நம்மளுடைய பிரச்சனை எவ்வளோ ஆழமானது, எவ்வளோ எப்படி சரிப்படுத்த முடியும், எவ்வளோ வந்து இது வந்து புண்பட்டிருக்கு, இதை எப்படி இந்த காயத்தை சரிப்படுத்தலாம், இந்த பிரச்சனையை எப்படி சரிப்படுத்தலாம்னு சொல்லி நம்ம சொல்லாமலே நம்மளுடைய ஆழமான எண்ணங்களையும் நம்முடைய காயங்களையும் நம்முடைய பிரச்சனைகளையும் புரிந்து கொண்டு சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த வியாகுல மாதாவின் ஜெபமாலைக்கு இருக்கு. நிறைய பேர் நினச்சிப்பாங்க கருப்பு கலரில் தான் இருக்குது வியாகுல மாதா ஜெபமாலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க, ஜெபமாலை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கருப்பாக இருக்குது, கருப்பு நல்ல கலர்லன்னு. இன்னொன்று என்னென்னா, வியாகுல மாதாவோட ஃபோட்டோவோ ஜெபமாலையோ வீட்டில் வைக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே எனக்கு நிறைய கஷ்டம், இதில் இந்த கஷ்டம் வேறையன்னு சொல்லிட்டு நம்ம சில வந்து தெரியாத மூட பழக்கங்கள், சில தப்பான தப்பறைகளை நம்ம நம்புவோம் இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேர் வந்து மாதா வந்து சோகமாக இருக்காங்க, பயங்கர வியாகுலமாக இருக்காங்க, அதனால வேண்டாம், அந்த வீட்டுக்கு வச்சா நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அன்னையின் திருப்படத்தையோ சுருவத்தையோ இல்லை இந்த ஜெபமாலையோ ஜெபிச்சு வச்சோம்னா ஆசிர்வாதங்கள் தான். ஏன்னா அந்த அம்மா இந்த வியாகுலத்தாய் நாம பட்ட கஷ்டம், நான் பட்ட கஷ்டம் வேற யாருமே படக்கூடாதுன்னு சொல்லி அதிலிருந்து காப்பாற்றுறவங்க தான் இந்த தாய், இரக்கத்தின் அன்னை. அதாவது தன்னுடைய ஒரே மகனை, இறை மகனே அந்த திட்டத்துக்கு வந்து இப்படியெல்லாம் இறப்பாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கு கையளிக்கிறது பெரிய விஷயம். ஒவ்வொரு பருவத்திலையும் சின்ன பிறந்ததிலிருந்து ஒவ்வொரு பருவத்திலையும் சேசுவோட எல்லா இதுலேயும் பங்கெடுத்து கடைசியில தன்னோட ஆசை மகனை நம்ம பாவங்களுக்காக அவர் இறக்கும் போதும் கூடவே இருந்து, இறந்த பிறகும் தன் மகனின் அன்புக்கிணங்க கட்டளைக்கிணங்க நம்ம எல்லாத்தையும் வழிநடத்தி இன்றை வரைக்கும் நம்மளை பாதுகாத்துட்டு வராங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தன் மகன் பட்ட கஷ்டம், வேதனை என்ன, வியாகுலம் என்னன்னு.
இந்த உலகத்துல அந்த தாய்க்கு மிஞ்சிய கஷ்டமோ வியாகுலமோ நம்ம யாருக்குமே கிடையாது. நம்ம ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட நினைச்சுக்கிறோம், ஐயோ என்னால் இது பண்ண முடியலேன்னு. ஆனா அந்த அம்மாவுடைய துன்பத்துக்கு முன்னாடி நம்முடைய துன்பங்கள் ஒண்ணுமே இல்லை. அதாவது எந்த அளவுக்குன்னா, இறைமகன் வந்து பிறக்க போறாங்க, எல்லாரும் எனக்கு பிறக்கணும் உனக்கு பிறக்கணும்னு அந்த யூத மதமே அந்த ஊரே கலாலப்பட்டு எல்லாம் ஆவலோடு இருக்கும்போது நம்ம மம்மாவை தான் தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுத்தோடனே உடனே வந்து அவங்க பெரிய பெருமையில அவங்களும் பயங்கர தாழ்ச்சினா ஹம்பிள் டு the core, ரொம்ப தாழ்ச்சி. அவங்க என்ன சொன்னாங்க, அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இது எப்படி நிகழும்னு கேட்டு இது இறை திட்டம்னா உடனே அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு அதுலேருந்து அழகாக வளர்க்குறாங்க. அப்புறம் எல்லாருக்கும் கிடைக்காதது நம்ம அம்மா கிடைச்சது. அந்த குழந்தை பிறக்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஆசை இருக்கும், எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அந்த யூத வழக்கப்படி 8வது நாள் கோயிலில் காணிக்கையை கொடுக்க கொண்டு போகிறாங்க. அப்போது சூசையப்பரும் மாதாவும் ரொம்ப சந்தோஷமாக கோயிலுக்குள்ளே போகும்போது அங்கே சிமியோன்னு வாய் பேச முடியாத ஒருத்தர் தீர்க்கதரிசி, அவர் வந்து அங்கே வந்து வாய் கட்டளிக்கப்பட்டு 8 நாள் ஆன பச்சிளம் குழந்தையை கோயிலில் காணிக்க கொடுக்கும்போது அந்த தாய்கிட்ட சொல்கிறாங்க, ஒரு வாள் உன்னை ஊடுருவி செல்லும், அதை இஸ்ரேலின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாகும். யோசிச்சு பாருங்க, 8 நாள், ஜஸ்ட் 8 days, பச்சை உடம்பு, எவ்வளோ ஆசைகளோட கனவுகளோட அந்த குழந்தையை தூக்கிட்டு போகும்போது அவங்களுக்கு எல்லாமே தெரியும் இப்படியெல்லாம் நடக்க போகுதுன்னு. அந்த தீர்க்க தரிசனம் கேட்டோன்னே அந்த அம்மா எவ்வளோ வியாகுலப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க, சொல்ல முடியாத துயரத்தைப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே சோகமாகவே இல்லை, சேசுப்பாவை கூட விளையாடும் போது விளையாடுது நல்லா பார்த்துக்கிட்டு, அதாவது அந்த குழந்தைக்கு வந்து எதுவுமே காணிச்சுக்காம, ஆனால் சேசு குழந்தை தூங்கும்போது அவங்க இப்படி கன்னத்தில் கை வச்சுட்டு அந்த குழந்தைய பார்த்துட்டே இருப்பாங்களாம், யோசிச்சுட்டே இருப்பாங்களாம், என்னுடைய இந்த ஆசை மகனுக்கா இவ்வளோ பாடுகள் கஷ்டங்கள்னு சொல்லிட்டு பார்த்து கண்ணீர் வடிப்பாங்களாம். ஆனால் காலையில் நார்மலாக தன் பையங்க கூட விளையாடுறது, சமைச்சு கொடுக்கறது, கூப்பிடுறது, ஜெபம் பண்ணுறதுன்னு அவங்க பாட்டுக்கு நார்மலாக இருப்பாங்களாம். அவங்க 33 வருடம் தூங்கவில்லையாம். மாதா 33 வருஷம் தூங்கவே இல்லையாம். அவங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் அழுது அழுது கண்ணீரே இல்லையாம். அந்த அன்னைக்கிட்ட வந்து கண்ணீர் வற்றி போய் ரத்தம் வர்ற அளவுக்கு வியாகுலப்பட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், நாளைக்கு உங்க மகன் சாக போறான்னு தெரிஞ்சு அவங்கள பேணி வளர்க்கறது எவ்வளோ கொடுமையான ஒரு இது. அதுக்கு இந்த தாய் ஆளானார்கள். அந்த அவசியமான இந்த காலகட்டத்துக்கு என்ன அவசியமான அது என்ன இதுக்குன்னா, சலேத் மாதா காட்சிகளையும் சரி, வியாகுல காட்சிகள் என்ன சொன்னாங்கன்னா, சலேத் காட்சி தான் வியாகுல மாதா, கண்ணீரின் அன்னை என்று அழைக்கப்பட்டார்கள். சொன்னாங்க, மனம் திரும்பி திருச்சபைக்கு வாங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, திருப்பலிக்கு போங்க, கண்டிப்பா பாவசங்கீர்த்தனம் பண்ணு, ரிப்பெண்ட் அண்ட் ரிப்போஸ், மனம் திரும்பி ஆண்டவரிடம் வாருங்க, என் பையன்கிட்ட வாருங்க, நிறைய தொற்று நோய் வரப்போகுது, அதுலேருந்து காப்பாற்றுங்க, நாங்கள் போர் சூழப்போகுது, அதுலேருந்து தப்பிக்கணும்னா ஜெபமாலை ஜெபிங்க, திருப்பலிக்கு போங்கன்னு சொல்லி ரொம்ப வலியுறுத்தினாங்க. நிறைய கருத்துக்கள் அந்த காட்சிகளை சொன்னாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம அதே காலகட்டத்தில் இருக்கோம். ஸோ இந்த ஜெபமாலையை நம்ம ஒவ்வொருவருமே கண்டிப்பாக ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபமாலை. இது ஜெபிக்கிறதுக்கு வெறும் 12 நிமிஷங்கள் தான் ஆகும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா 7 7 தான் இருக்கும். பிதாசுதன் போடணும், பரலோகத்து மந்திரம், 3 அருள் நிறைந்த மரியே பிதாசுதன், அதுக்கப்புறம் முதல் வியாகுலம் சிமியோன் தீர்க்க தரிசனம். அதான் அந்த சிமியோன் சொன்னார்ல 8வது நாள், அந்த தீர்க்க தரிசனத்தை தியானிச்சுட்டு வெறும் 7 அருள் நிறை மந்திரம், அவ்வளவுதான், பிதாசுதன் போட்டுக்கணும். ரெண்டாவது எகிப்து நோக்கி பயணம், 7 அருள் நிறைந்த மரியே முடிஞ்சுது. மூணாவது சேசு காணாமல் போகுதல், 7 அருள் நிறைந்த மரியே. நான்காவது தாயும் மகனும் சிலுவை பாதையில் சந்திக்கின்றார்கள், 7 அருள் நிறைந்த மரியே. அஞ்சாவது சேசு இறக்கிறாரு, 7 அருள் நிறைந்த மரியே. ஆறாவது சேசுவின் உடலை இந்த தாயின் மடியில் கிடத்துறாங்க. யோசிச்சு பாருங்களேன். அந்த இது ஆறாவது 7 அருள் நிறைந்த மந்திரம் மட்டும். ஏழாவது சேசுவின் இறந்த உடலை அடக்கம் செய்கிறார்கள், 7 அருள் நிறைந்த மரியே பிதாசுதன் போட்டு முடிச்சிடணும். எந்த கருத்தோ தேவைகளோ வைக்க தேவையே இல்லை. அவ்வளோ வல்லமையான ஜெபமாலை இந்த வியாகுல தாயின் ஜெபமாலை. நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய பல பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர இந்த அன்னையை இறுக கரம் பெற்றுக் கொள்வோம். வியாகுல தாயிடம் நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். நம்மையும் நம் குடும்பத்தாரையும் நம்மளுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்க சொல்றாங்க. நம்ம பசங்களை, நம்மளோட குடும்பத்தில் இருக்க பசங்களை இந்த வியாகுல தாயிடம் ஒப்பு கொடுப்போம். இவங்க இன்னொரு என்ன ஸ்பெஷல்னா, வேலையின்மை, பொருளாதார தடையெல்லாம் நீக்கிறதுக்கும் இந்த அம்மாட்ட தான் ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இப்போ நிறைய பிரச்சனை இல்லை, தொத்து நோயில் நிறைய கிருமிகள்னால பாதிக்கப்பட்டிருக்கோம். இப்போ கூட ஒரு வைரஸ், சொல்ல முடியாத ஒரு வைரஸில் நிறைய பேருக்கு ஃபீவர் ஃபீவர் ஃபீவர்னு வந்தால் 15 டேஸ் அது அப்படியே இருக்குது. ரொம்ப காஃபில் கொண்டு போய் எவ்வளோ ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்தாலும் ஃபீவர் காஃப்னு சொல்லி, ஸோ அதிலிருந்து அந்த மாதிரி தொற்றிலிருந்து விஷ காய்ச்சல்ல இருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு, குடும்பத்தில் பொருளாதார தேவை அதிகரிக்கிறதுக்கு, நம்முடைய எல்லா ஃபினான்ஷியல் கிரைசஸும் சரியாகிறதுக்கு, குடும்பம் சமாதானமாக இருப்பதற்கு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு, நம்ம பசங்க பிள்ளைங்க எல்லாருமே ஆண்டவர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த அம்மா கரம் பிடிச்சு கூட்டிட்டு போய் தன் மகன்கிட்ட விட்டுருவாங்க. திருப்பலிக்கு போகணும், கண்டிப்பா பாவசங்கீர்த்தனம் செய்யணும்னு சொல்லி இந்த அம்மா வலியுறுத்துறாங்க. அதனால இந்த அம்மாட்ட வந்து நம்ம தனித்தனியா என் பையன் நல்லா இருக்கணும், அவன் கோயிலுக்கு வர மாட்டேங்கிறான், பாவ சங்கீர்த்தனம் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு எல்லாமே கேட்க வேண்டாம். இந்த அம்மாட்ட நம்ம பசங்களை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணோம்னா, நம்ம குடும்பத்தை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணோம்னா கண்டிப்பா நமக்கு ஜெயத்தோட தான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கண்ணீரின் அன்னை இந்த வியாகுலத்தாய் தான் பட்ட துயரமும் வியாகுலமும் கஷ்டமும் நம்ம யாரும் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்காக இன்றும் பரிந்து பேசி பல அற்புதங்களையும் அதிசயமும் செய்கிறவங்க தான் இந்த வியாகுலத்தாய். நம்ம ஒவ்வொருவரும் இந்த வியாகுலத்தாயிடம் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து என்னென்னலாம் இந்த வியாகுலத்தாய் ஜெபமாலை ஜெபிச்சா பரிபூர்ண பலனோ அத்தனை பலனையும் அனுபவிப்போம், ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். மரியே வாழ்க. Mama loves you.